Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்ற மக்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படம் அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் வெளியே வந்த உடனே அவருக்கு ஆரத்தி எடுத்து நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக மாறியிருப்பதற்காக மிகுந்த மகிழ்வோட தம்பி தங்கைகளும் உறவுகள் அனைவருமே இணைந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் நாம் தமிழர் கட்சியுடைய மொத்த வாக்குகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தற்போது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாக்கு விழுக்காடு என்ன, அந்த விழுக்காடை பொறுத்து தான் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறுவது இருக்கிறது. 8%ங்கிறது தேவைங்கிறது எல்லாருமே சொல்லியிருந்தது. அதனை கடந்திருந்தாங்களா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல நாம் தமிழர் கட்சி மொத்தமாக எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா 35,35,467 வாக்குகள் பெற்றிருக்காங்க. இது போன தேர்தலை விட அதிக வாக்குகள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 30 லட்சத்தை தொடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து எல்லாரும் 30 லட்சம் மட்டும் பேசிகிட்டு இருந்தோம். இந்த முறை அது கூடுதலாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான அந்த சின்னம் நிராகரிப்பு அப்படிங்கிறது பாதி வாக்குகளை விழுங்கியிருக்கு. ஏன்னா அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் தான். ஏன்னா யார் என்னன்னே தெரியாத சில வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து 10,000 வாக்குகள் வாங்குகிற மாதிரியான விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி வைத்திருக்குங்கிறதுல யாராலையும் மறுக்கவே முடியாது. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8.21% வந்திருக்குங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வரவேற்புக்குரியது. இன்னும் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒரு இடம் ஜெயிக்க வேண்டும், அது அளவுக்காக எதிர்பார்த்தோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரே பதில் தான் என்னென்னா, டம்மி வேட்பாளர் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பேசின எல்லாருக்கும் வந்து ஒரு பதிலடி கொடுக்குற விதமாக எல்லா சம்பவத்தையும் பண்ணிட்டோம். வெற்றிங்கிறதும் வெகு தொலைவில் இல்லை, நிச்சயமாக சீக்கிரமே அடுத்த தேர்தலில் நமக்கு முதல் வெற்றியை வந்து பார்க்கறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. தனித்து களம் காண்டு காசு கொடுக்காம இந்த அளவுக்கு வளர முடியும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறதுங்கிறது ஒரு ஆகப்பெரும் சாதனை அப்படிங்கிறதே பார்க்கலாம். அதில் மாற்று கருத்து கிடையாது. மொத்த திராவிட அரசியலுக்கும் ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. NTK rise of revolution.